ஆதாம் மற்றும் ஏவாள் கதை உலகின் தோற்றம் என்ற புத்தகத்தில் ஆதாம் ஏவாளின் கதை இடம்பெறுகிறது. இறைவன் உலகத்தை ஆறு நாட்களில் படைத்து ஏழாவது நாளில் ஓய்வெடுத்தார். அதில் மனிதனை தம் உருவில் உருவாக்கினார். முதலில் ஆதாமை மண்ணிலிருந்து உருவாக்கி அவனுக்கு ஏதேன் தோட்டத்தில் வாழ அனுமதித்தார். பின்னர் ஆதாமுக்குத் துணையாக ஏவாளை அவனுடைய ஒரு எலும்பு மூலம் உருவாக்கினார். ஏதேன் தோட்டத்தில் பல பழவக மரங்கள் இருந்தன. ஆனால் நல்லது கெட்டது தெரியும் மரத்தின் பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று இறைவன் கட்டளையிட்டார். ஒரு நாள் பாம்பு சாத்தான் ஏவாளை மோசம் செய்து தவறாகிய மரத்தின் பழத்தை சாப்பிட வைத்தது. பின்னர் ஏவாள் அதை ஆதாமிற்கும் கொடுத்தாள். இவர்கள் இருவரும் பழம் சாப்பிட்டதும் தங்களது நிர்வாணம் தெரிந்தது. வெட்கப்பட்டு இலைகளால் உடை செய்தனர். இறைவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தண்டனை வழங்கினான். ஏவாளுக்கு கர்ப்ப வேதனை அதிகரிக்கும். ஆதாமுக்கு நெற்றி வேர்வை சிந்தி நிலத்தில் உழைத்து உணவு உண்ண வேண்டும். பாம்புக்கு இதன் கால்கள் அழிக்கப்பட்டு மண்ணில் ஊர்ந்து செல்ல வேண்டும். இறைவன் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றினார். ஆதாம் ஏவாள் மனிதர்களாக ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே வந்து வாழத் தொடங்கினார்கள். இது மனிதனின் முதல் பாவம். இக்கதையின் மூலம் கட்டளைகளை மீறுதல், தேவனுக்கு கீழ்ப்படிதல் மற்றும் பாவத்தின் விளைவுகள் ஆகியவற்றை நாம் புரிந்து கொள்ளலாம்.